natrinai padal. குறிஞ்சி மலைமகள் விலைப்பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை செவிலியால் அறத்தொடு நிற்கப்பட்ட நற்றாய், தந்தை முதலியோர்க்கு அறத்தொடு நின்றது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. சான்றோர் வருந்திய வருத்தமும் நுமது வான் தோய்வு அன்ன குடிமையும் நோக்கித் திருமணி வரன்றும் குன்றம் கொண்டு இவள் வருமுலை ஆகம் வழங்கினோ நன்றே. அது அன்று. அடை பொருள் கருதுவிர் ஆயின் குடையொடு கழுமலம் தந்த நல் தேர்ச் செம்பியன் பங்குனி விழவின் உறந்தையொடு உள்ளி விழவின் வஞ்சியும் சிறிதே. நமரங்காள்! நம்பால் மகட்பேசும் பொருட்டு அருங்கலம் முதலியன சுமந்து நம்மில்லிற்கு வந்துள்ள இப் பெரியோருடைய வழிநடை வருத்தத்தையும் நுங்களுடைய வானைத் தீண்டுமளவு உயர்ந்தாற் போன்றுயர்ந்து திகழும் குலச்சிறப்பினையும் நினைந்து பார்த்து நம்மகளின் மார்பின்கண் கணந்தொறும் வளரா நின்ற முலைக்கு விலையாக இச் சான்றோராற் குறிப்பிடப்படுகின்ற அருவிநீர் அழகிய மணிகளை வரன்றி வீழ்தற்கிடனான தலைவனது குன்றத்தையே ஏற்றுக் கொண்டு இவளை அந் நம்பிக்கே வழங்கின் பெரிதும் நன்று நன்றாகும். அங்ஙனமின்றி நம் மகளின் முலைக்கு விலையாக அவர் தரும் பொருளைச் சீர்தூக்கு வீராயின் கழுமலப் போரின்கண் மாற்றாரை அவர்தங் குடையோடே அகப்படுத்திய வெற்றியுடைய நல்ல தேரினையுடைய சோழன் தலைநகராகிய பங்குனித் திங்களிலே விழாவெடுக்கும் உறந்தையோடே கூடிய உள்ளி விழா நிகழ்தற்கிடனான சேரன் தலைநகராகிய வஞ்சிதானும் ஈடில்லாச் சிறிதாய்விடுங் கண்டீர். ஆதலால் இச் சான்றோர் தரும் பொருளை ஏற்று இவளை அந் நம்பிக்கே ஈதல் நன்று என்பதாம். நற்றிணைப் பாடலின் சுருக்கம். மகட்கொடை குறித்துப் பேச வந்த சான்றோரின் வருத்தத்தையும் குலத்தின் பெருமையையும் கருத்தில் கொள்க. மகளின் முலைக்கு விலையாக அருவிநீர் மணிகளைக் கொழிக்கும் குன்றையே தந்தாலும் ஈடாகாது. பொருட்செல்வத்தை மட்டும் கருத்தில் கொண்டால் சோழனின் உறந்தை நகரமும் சேரனின் வஞ்சி நகரமும் கூட ஈடாகாது. ஆகவே சான்றோரின் குணத்தை மதித்து மகளை மணமுடித்துக் கொடுப்பதே சிறந்தது. குலப்பெருமையும் குணப்பெருமையுமே சிறந்த சீதனம் என்பதை இப்பாடல் வலியுறுத்துகிறது.